பழைய கட்டை சரி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அட, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கலை சுடர்மணி ஆவணா முனியையா, சிலம்பாவயல், அறந்தாங்கி தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம், கிராமிய க- கலை சங்க பொருளாளர்.
பொருளாளர்.
ம்.
இப்போ பாருங்க, இந்த இது வந்து யாழ்ப்பாணம் கட்டை.
ம், யாழ்ப்பாணத்துக்கு.
இது வந்து இப்போ வெயிட்டு வந்து கம்மி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ இது இன்னும் வெயிட்டு போடலாம்.
வந்திருக்கு.
வெயிட்டு போட்டு எத்தனை கிலோ இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆ.
இப்போ இவங்க வந்து சரி பண்ணுறது இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்றைக்கி புதன்கிழமை.
ஆ.
அப்படியே கட்டை அப்படியே நிமித்தி ஆ இந்த மாவட்டம் உள்ளார எல்லாம் வெயிட்டு கம்மி பண்ணி மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ இந்த கட்டை பார்த்தீங்கன்னாக்கா கலைமாமணி கலை சுடர் மாமணி ஆ முனி ஐயா அவர்கள் புதுக்கோட்டையில் வந்து சங்க பொருளாளர் இருக்கிறாரு. கலை சுடர்மணி சிவபாலன் துறை, அது பேர் என்ன? சி- சிலபாவைகள் துறையரசபுரம் அறந்தாங்கிலேருந்து வந்திருக்காரு.
துரையரசு சிலம்பா வயல். துரையரசு.
இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்கு இவர் தான். இன்னொரு இன்னொரு அடி அந்த.